அனைவருக்கும் வணக்கங்க. இது KL solar Dharmapuri. இந்த ப்ராஜெக்டில் என்ன பார்க்க போகிறோங்கன்னா, பன்னெண்டு பேனல் பயன்படுத்தி ஒரு ஜென்ரேட்டரில் ரெண்டு இன்ஜின் வச்சு எந்த அளவுக்கு தண்ணி வந்துச்சோ அதே தண்ணியை வந்து நம்ம பன்னெண்டு பேனல் பயன்படுத்தி ஃபுல் ப்ரெஷரில் அதே ப்ரெஷரு நம்ம ரன் பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா மோட்ரு ஆன் பண்ணியாச்சு, எல்லாமே ஸ்ட்ரெச்சர் எல்லாமே போட்டு ரெடி பண்ணி ஆன் பண்ணியாச்சு. தண்ணி வருதா போய் பார்ப்பா அப்படின்னு சின்ன ப தம்பியை சொன்னதுக்கு ஓடி போய் கீழே உளுந்து எழுந்து போயிட்டு பார்த்து அப்பா சூப்பராக தண்ணி வருது. ஜென்ரேட்டரில் என்ன தண்ணி வருதோ அந்த அளவுக்கு தண்ணி ஃபுல் ப்ரெஷரு. இது எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா பனங்காடு, ராமநாயக்கம்பட்டி, நாமக்கல். இந்த சைடு உங்களுக்கு சோலார் மூணு ஹெச்பி அஞ்சு ஹெச்பி இந்த மாதிரி வேணுன்னா கேளுங்க. இந்த இடம் நாமக்கல் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லுமே உங்களுக்கு எங்கே வேணாலும் கேளுங்க, உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நல்லா சிறந்த முறையில் நல்லா தரமாக செய்து கொடு செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த பேனல் பார்த்தீங்கன்னா five sixty watts mono TOPCon model advance model panel பயன்படுத்தி பயன்படுத்தியிருக்கோம். இந்த இடம் ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா இடத்துல வெங்காயம் வெங்காயம் வச்சுருந்தாங்க. இந்த இடத்துல அந்த அண்ணா பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமாக நம்மக்கிட்ட கேட்டிருந்தாரு, ரெண்டு மூணு வருஷமாக கேட்டிருந்தாரு. ஆனால் எனக்கு சோலார் போடணுன்னா சோலார் போடணும் அப்படின்ட்டு, நீங்கள் தானே பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டு நம்பிக்கை தரமாக கேட்டிருந்தார். நானும் நம்பிக்கை தரமாக எல்லாமே ஜே ஜிஐ பைப் பயன்படுத்தி பேனல் இருக்கிற அட்வான்ஸ் மாடல் பேனல் பயன்படுத்தி நம்ம கேஎல் சோலார் டிரைவ் பயன்படுத்தி ஃபுல் ப்ரெஷரில் ரன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த அண்ணா பார்த்தீங்கன்னா காலையில் வந்து இடம் இந்த இடத்துல தான் ஃபிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு தட்டு வெட்டுற தட்டு வெட்டுறதுக்கு கிளம்பிட்டார். மிஷினு தட்டு வெட்டுற மிஷின் வச்சுருக்காரு. தட்டு வெட்டி கட்டி போடணும்ல அந்த மிஷின் வச்சுருக்காரு. நம்ம எல்லாமே ரன் பண்ணிவிட்டு ஃபுல் ப்ரெஷரில் ஓட்டிக்கு ஓட்டி வீடியோ அனுப்பிச்சி விட்டோம். ஓகேண்ணா, இது இந்த அளவு தான் தண்ணி எனக்கு ஜென்ரேட்டரில் வந்துச்சு, இதே எனக்கு போதும், இதே அளவுக்கு வந்துச்சுன்னா நான் எவ்வளோ விவசாயம் பண்ணுவேன், இவ்வளோ நாளாக இது ஜென்ரேட்டரில் டீசல் ஊற்றி என்னால் கட்டுப்படி ஆகலை அப்படின்னாரு. அந்த அண்ணனுடைய நம்பரே இதுதான். தட்டு வெட்டணும் அப்படின்னா இந்த ஏரியாவில் ஃபுல்லுமே கான்டாக்ட் பண்ணுங்கள் அவரை. அப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் எல்லாம் வெட்டி ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. இதே மாதிரி உங்களுக்கு மூணு ஹெச்பி அஞ்சு ஹெச்பி ஏழு ஹெச்பி இது எல்லாமே தமிழ்நாடு முழுவதும் வாட்டர் பம்ப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கேஎல் சோலார் வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். KL solar, பாய்.